சமீபத்தில் ஒரு வீடியோவில் பேசிய திரு ரங்கராஜன் அவர்கள் பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை பற்றியும் அவரின் அரசியல் நடவடிக்கைகளை பற்றியும், மேலும் தமிழக மக்கள் மத்தியில் அண்ணாமலையின் செல்வாக்கு எப்படி இருக்கிறது என்பதை பற்றியும், மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு அண்ணாமலை நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்பதை பற்றியும் மிகவும் தெளிவாக இந்த வீடியோவில் பேசியுள்ளார்.
அண்ணாமலை அவர்கள் பற்றிய இரண்டாவது வீடியோ இது. இதில் எப்படி அவர் மக்களோட கனெக்ட் ஆனார் அப்படிங்கிறது நானும் ரொம்ப யோசித்து பார்த்தேங்க. எவ்வளோ பாயிண்ட்டை நம்ம சொல்லலாம், இருந்தாலும் அது கடவுள் அருள் அப்படிங்கிறது எனக்கு மனசில் பட்ட ஒரு விஷயம். எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அவருக்கு ஒரு பெரிய கரிஷ்மா அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. ஜெயலலிதா மாதிரியோ எம்ஜிஆர் அவர்கள் மாதிரியோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. சாதாரண மனிதர் அவர். அது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று வந்து அப்படியே அடுக்கு மொழியில் பேசுறது, தூய தமிழில் பேசுறது, அந்த மாதிரி கவர்ந்த தலைவர்களாக இருக்க, மக்களை கவர்ந்த தலைவர் அது கிடையாது அவர்கிட்ட. மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு வருவாரா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. எதனால இதை சொல்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாடு மக்கள் அந்த மாதிரி ஒரு தலைவர்களுக்குத்தான் பழக்கப்பட்டிருக்காங்க. சில தலைவர்கள் ஆவேசமாக பேசுவாங்க, சில தலைவர்கள்ட்ட சினிமா கவர்ச்சி இருந்தது. இந்த சினிமா கவர்ச்சியை பற்றி சொல்லும்போது நான் எத்தனையோ காணொளிகள்லாம் பார்த்துருக்கேன். இல்லை அந்த ஃபர் கேப் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த தொப்பியை வச்சுப்பாங்க, கருப்பு கண்ணாடியை போட்டுப்பாங்க, முகம் ஃபுல்லும் ரோஸ் கலர் பவுடரை பூசிக்கிட்டு வருவாங்க, கழுத்துல இப்படி ஒரு துண்டை வேற போட்டுப்பாங்க. அவரை மாதிரி நடந்து வரும்போதே மக்கள் வந்து தங்களுடைய தலைவரை உடனே ஞாபகத்தில் வரவழைச்சு அவர் கூட போய் செல்ஃபி எடுத்துப்பாங்க, கை குலுக்குவாங்க, அவர்கிட்ட குழந்தைய காமிச்சு பேர் வையன்னாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. அவர் ஒரிஜினல் கிடையாது, மக்களுக்கும் தெரியும் அவர் ஒரிஜினல் இல்லைன்னு. ஆனா தங்களுடைய ஆதர்ச ஹீரோ, ஆதர்ச தலைவர் அவரை பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு சினிமாவினுடைய கவர்ச்சி மக்களை ஒரு மாதிரி மயக்க நிலைமையில வச்சிருந்தது. அந்த மாதிரி மயக்க நிலைமை எதுவுமே இவர்கிட்ட கிடையாது. என்ன செய்யறாரு? மீட்டிங்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, தோளில் போட்டுக்கிற துண்டு எடுத்து அடிக்கடி வேர்வையை தொடச்சிக்கிறாரு. வேர்வை சொட்டுற முகம். நான் அவர் அப்படிதான் பார்த்தேன். நான் அவர் பாட்டுக்கு வேர்வையா நீங்க பாருங்க, ஒரு நான் அரை மணி நேரம் பேசினாலும் நாலு தரம் வேர்வையை தொடச்சிக்கிறாரு. அவரு கவலைப்படலை, தன்னுடைய அப்பியரன்ஸை பத்தி கவலைப்படலை, தன்னுடைய கருத்தை பத்தி தான் கவலைப்படுறாரு, தன்னுடைய மக்களை பத்தி தான் கவலைப்படுறாரு. ஸோ அடுக்குமொழி வசனங்கள் அந்த மாதிரி ஒரு சில நடிகர்கள் டைரக்டர்லாம் பேசியிருக்காங்க. சில பேர் வீராவேசமா பேசுவாங்க, அப்படியே கையை அடிச்சு இப்படி இப்படி சொல்லு நான் கேட்குறேன் அப்படின்லாம் பேசுவாங்க. இவர் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, எந்த விதமான ஆரவாரமும் கிடையாது. சில பேர் ரொம்ப ஓங்கி பெரிய குரல்ல பேசுவாங்க. அந்த பெரிய குரல்ல பேசுறாங்கல்ல, அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்ம ரொம்ப சத்தமா பேசணும்னா ஆழமா மனசுல பதியணும். கிடையவே கிடையாது. அது ரிப்பிள்ஸ் அப்படின்னுவாங்க.
ஒரு அமைதியான குளத்திலேயோ ஏரியிலையோ ஒரு கல்லை தூக்கி போட்டோம்னா அதுல அலைகள் வருதுல, அது ரிப்பிள்ஸ். அது பாருங்க கொஞ்ச நேரத்துல மறைஞ்சிரும், கல் அடியில போயிடும். அது மாதிரி அவங்க போட்ட சத்தம் அப்படியே அமுங்கி அடியில போயிடும். அந்த நாள ஏற்பட்ட சலசலப்பு இருக்குங்களா, அது நேர் தற்காலிகமானது, நிரந்தரம் கிடையாது. அவங்க நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க, நம்ம நல்லா ஓங்கி சத்தமா பேசியிருக்கோம். பல தலைவர்களும் அப்படியே உணர்ச்சி பொங்க பேசுவாங்க, நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க இது எடுபடும்னு. எடுபடாது. அண்ணாமலை எப்படி பேசுறாரு, பொது வெளியில எப்படி பேசுறாரு, மீடியா கிட்ட எப்படி பேசுறாரு, மக்கள் கிட்ட எப்படி பிஹேவ் பண்றாரு, இதெல்லாமே நான் கூர்ந்து கவனித்து என்னால் உணரப்பட்டவை. ரொம்ப சாஃப்டா பேசுவார். சாஃப்டானா சார் என்ன சார் அது அந்த மாதிரி இல்லை, தெளிவா இருக்கும். நல்ல உயர்ந்த, அதாவது உயர்த்தி பேசக்கூடிய, சத்தமாக பேசக்கூடிய குரல் இருக்காது, ஆணித்தரமா பேசுவார். இது வந்து ஒரு கிஃப்ட் ஆஃப் the gap அப்படின்வாங்க. நார்மலா சர்வசாதாரணமா பேசுறாரு. அந்த மாதிரி அவர் பேசும்போது நல்லா கூர்ந்து கவனிங்க, ஒரு பாசாங்கு இருக்காது, பொய் இருக்காது அதுல. அதை தவிர தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் எடுபடாத ஒரு விஷயம் அண்ணாமலை அவர்கள்ட்ட இருக்கு. என்ன அப்படின்னா, டேட்டா கொடுப்பார் அவர். அதாவது புள்ளி விவரங்கள், உண்மை தரவுகள் எல்லாத்தையும் அப்படியே ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருப்பாரு. அப்படியே டக்கு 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 டக்குன்னு அவர் மைண்ட்ல இருந்து வந்துகிட்டே இருக்கு. எந்த ஒன்றும் பெரிய ரெஃபரன்ஸ்லாம் ஒன்றும், ஏதாவது முக்கியமான பாயிண்ட் ஏதாவது இருந்தால் ரெஃபர் பண்ணுவார், இல்லைன்னா பண்ண மாட்டார். எல்லாமே அவருக்கு ஞாபகத்துல இருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது அதே மாதிரி அந்த அந்த புள்ளி விவரங்களையும் பலவிதமான தரவுகள் மூலமான தகவல்களையும் மக்கள் பெரிய அளவுல எடுத்துக்கிட்டதே கிடையாது. குற்றச்சாட்டுகளை பார்த்து எள்ளி நகையாடிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தவனை பத்தி குத்தம் சொல்லணும். சரி, குத்தம் சொல்லலாம். இப்ப வந்து ஒண்ணும் இல்லை, ஊழலை பத்தி குற்றச்சாட்டு சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். மாற்று கட்சியில இருந்த ஒரு மந்திரியை பத்தி மிகப்பெரிய அளவுல ஊழல் குற்றச்சாட்டுலாம் வச்சுக்கிட்டு ஆட்சிக்கு வந்தோடனே அதே அந்த மாற்றுக் கட்சி அரசியல்வாதி இங்க மிக முக்கியமான தலைவர் அரசியல்வாதி எல்லாம் மந்திரி ஆயிட்டார் அவர். மக்கள் அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க, அவ்வளவு. அவர் அந்த மாதிரி கிடையாது. அண்ணாமலை வந்து அவர் அந்த மாதிரி கிடையாது. இதை வந்து மக்களை அவர் பேசும்போது அந்த இடத்துலயே, அந்த கூட்டத்திலேயோ பொதுக்கூட்டத்திலேயோ வேற எந்த இடத்துல பேசுறாரோ அந்த இடத்தோட அதை அப்படியே மறந்துட்டு கூட்டத்துக்கு வெளியே, மைதானத்தை விட்டு வெளியே போனோடனே மறக்கக்கூடிய மக்களா இல்லாம டீ கடை பெஞ்சு வரைக்கும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அதை பத்தி. சார் அண்ணாமலை நேற்று இது மாதிரி பேசினார்ப்பா, அதுல விஷயம் இருக்குப்பான்னு அந்த மாதிரி ஒப்புத்து கொள்ள வைத்தது இவருடைய தனித்திறமை. புள்ளி விவரங்களை வந்து மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, தரவுகளை பத்தி மக்கள் பேசுறாங்க. கேட்டா அண்ணாமலை சொன்னாருங்க, அது கரெக்டா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஊழல் கணக்குகளை பத்தியோ, நிதி மேலாண்மையை பத்தியோ, இல்ல அந்த பிகர்ஸ், கடன் எத்தனை வாங்கியிருக்காங்க. நீங்க சர்வசாதாரணமா யாராவது ஒரு ஒரு சாதாரண தமிழர்கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா, ஐயா தமிழக அரசுக்கு எவ்வளவுங்க கடன், ஒன்பது லட்சம் கோடிங்க, எப்படி பாத்தீங்க அண்ணாமலை சார் சொல்லியிருக்காருன்னு. அந்த ஒரு ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையை, இந்த புள்ளி விவரங்கள், தரவுகள், டேட்டா, இதையெல்லாம் வந்து ஒருத்தர் பேசுனாங்கன்னா இது போருப்பா, ஏதோ சும்மா சொல்லிட்டு இருக்கான், அது இல்லாம அதை கூர்ந்து கவனிக்க வச்சு அதை மக்களை ஏற்றுக்க வச்சிருக்காரு. இது மிகப்பெரிய சாதனை தமிழ்நாடு அரசியல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம அது. அடுத்ததா நான் சொன்னேன், கவிதை வாசிக்க மாட்டாரு, கட்டுக்கதைகள் சொல்ல மாட்டாரு. நான் பீரங்கியை வெடிக்கிறதுக்கு போனேன், நான் அந்த தலைவரை பார்த்தேன், நான் லெட்டர் எழுதி கொடுத்தா அமெரிக்கால சிட்டிசன்ஷிப் கொடுத்துருவாங்க, இந்த மாதிரி வெட்டு, அதாவது வெட்டி கதைன்னு சொல்லாம புனையப்பட்ட கதைகள், பொய் உரைகள் சொன்னதே கிடையாது. என்னைக்காவது வந்து தம்பி வாப்பா நான் உனக்கு லெட்டர் தரேன், நீ போய் அந்த இடத்துல சொல்லணும்னு ஏதாவது சொல்லியிருக்காரு? அப்படி கிடையவே கிடையாது. உனக்கு என்ன பிரச்சனை, அவ்வளவுதான், அதை எப்படி தீர்க்கணும், அந்த அணுகுமுறை தான். என்னமோ தான் தான் பெரிய அப்படியே இந்த இடத்துல தான் இந்த சினிமா கவர்ச்சி, சினிமா வசனங்கள், கவிதைகள், கட்டுக்கதைகள் இதை எதுவுமே இல்லாம தமிழ்நாடு அரசியல்ல மக்களால மதிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவருடைய பேச்சுக்களை ஒரு மதிப்பு கொடுத்து அதை முழுமையாக உள்வாங்கக்கூடிய ஒரு மனநிலையை ஏற்படுத்தியிருக்காருன்னா இதுதான் நான் சொல்ற டிரான்ஸ்ஃபர்மேஷனல் லீடர். என்னுடைய முதல் அண்ணாமலை பற்றிய வீடர்ல ரெண்டு விஷயம் முக்கியமா சொன்னேன். ஒன்று வந்து அவர் பேன் இந்தியா லீடர்னு சொன்னேன். இரண்டாவது he is a transformational leader அப்படின்னு சொல்லியிருப்பேன். நீங்க வேணும்னா அதை எடுத்து பாருங்க, இருக்கு அதுல. ஸோ இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொண்டு வந்திருக்காரு பாருங்க, இது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு சொல்லணும். ஏன்னா தமிழ்நாடு அரசியல் அது மாதிரி இருந்ததே கிடையாது. ஸோ இது மிக மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னுடைய அப்சர்வேஷன்ல அவர் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது.
கார்ப்பரேட் கம்பெனியாக, குடும்ப நிறுவனமாக, it's a limited liability partnership, எல்எல்பின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். லிமிட்டட் லயபிலிட்டி பார்ட்னர்ஷிப் கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிங்கிள் கம்பெனியாக அது மாறிடுச்சு.
இவர் வந்து அரசியல் பின்புலமே இல்லாம வந்திருக்காரு. முதல் தலைமுறை அரசியல்வாதியாக அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. அப்பன்னா அவரை எந்த அளவுக்கு போட்டு பார்ப்பாங்க யோசிச்சு பாருங்க. மீடியாவெல்லாம் அதுக்கு தனியா வரேன் நான். ஆனா என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் இந்த மாதிரி பேச்சு, இந்த மாதிரி ஒரு திறமை வெளிப்பாடு, இதை தவிர அவருடைய கல்வி பின்புலம், இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் எம்பிஏ படிச்சிருக்காரு, அதை தவிர ஐபிஎஸ், இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவ்வளவு குவாலிஃபிகேஷன், இவ்வளவு தகுதி, இதை தவிர பல புத்தகங்களை படிச்சிருக்காரு. நான் கதை சொல் கட்டுக்கதைகள் சொல்ல மாட்டாருன்னு தான் சொன்னேனே தவிர உதாரண கதைகள் சொல்ல மாட்டாருன்னு நான் சொல்லலை. அவர் தான் படித்த புத்தகத்திலேருந்து சொல்றாரு, பல விஷயங்களை சொல்றாரு. பாரதியாரை பத்தி பேசும்போது சொல்றாரு, கந்த சஷ்டி கவசத்திலேருந்து உதாரணங்கள் எடுத்து சொல்றாரு, பகவத்கீதையில ஒவ்வொரு சாப்டர்லையும் அதனுடைய தாத்பரியம் என்னங்கிறத பத்தி பேசுறாரு. இதெல்லாம் நம்ம கட்டுக்கதைன்னு சொல்ல முடியுமா? முன்னாடி சொன்னதை கட்டுக்கதைன்னு சொல்லலாம். மற்றவங்க சொல்றாங்க கட்டுக்கதை, நான் அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன், நான் த தனியா போனேன், யாராலையும் என்ன கண்டுபிடிக்க முடியல, அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் வந்து அவரை நம்புறாங்க. எப்படி நம்புறாங்க அப்படின்னா, இதுக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டதுலேருந்து உங்களுக்கு ஒரு இதை டீவியேஷன் நினைக்காதீங்க. பிலீஃப் அண்ட் ஆட்டிடியூட் அப்படிங்கிறத பற்றி எனக்கு மார்க்கெட்டிங்கில் ஒரு லெசன் எடுத்திருந்தேன். பிலீஃப் அப்படிங்கிறது வந்து இப்போ கடவுள் இருக்காருங்கிறது பிலீஃப். அவர் ராமனா இருக்காரா, கிருஷ்ணரா இருக்காரா, முருகனா இருக்காரா, அது வந்து ஆட்டிடியூடு. இப்போ மக்கள் எந்த நிலைமைக்கு வந்துட்டாங்கன்னா அண்ணாமலை மேலே பிலீஃப்ங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. அப்போ அந்த பிலீஃப்ங்கிறது என்னன்னா, இவர் தமிழ்நாட்டிற்கு கிடைத்துள்ள ஒரு மிகச்சிறந்த தலைவர் அப்படிங்கிறது. இப்ப அண்ணாமலையே அவர் வந்து பரவாயில்லப்பா, நமக்கு அது இலக்கு, இப்ப இருக்கிற ஆட்சியை அகற்றணும், அதனால கொஞ்சம் நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்து இந்த ஆட்சியை அகற்றத்துக்கு பாடுபடுவோம், அதற்கான ஓட்டளிங்க அப்படின்னு சொன்னா அந்த ஆட்டிடியூடை மாத்திப்பாங்க கொஞ்ச நாளைக்கு. பர்மனன்ட் கிடையாது அது. அண்ணாமலை அவர்கள் மேல இருக்கக்கூடிய பிலீஃப் இருக்குல்ல, அதை இன்னும் ஒரு படி மேல போய் நான் ஃபெய்த் அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ அந்த ஃபெய்த் மூலமா அவர் என்ன சொல்றாரோ அதை செய்வாங்க. இப்ப வடநாட்டுல மோடி மேல அந்த மாதிரி தான் ஒரு ஃபெய்த் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஃபெய்த் வச்சிருக்கிறவங்கள மோடி என்ன சொன்னாலும் கேட்கறவங்க. அதனால அவங்களாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பக்த் அப்படிங்கிறாங்க. அதாவது கண்மூடித்தனமான நம்பிக்கை வைத்திருப்பவர்கள், கொள்கைகள் பிடிச்சிருக்கு, நடவடிக்கைகளை கூர்ந்து கவனிச்சுட்டு வரேன், அதுல தெளிவா இருக்கேன், அதனால நான் வந்து அதை நம்புறேன். அப்ப கண்மூடித்தனமான நம்பிக்கை வச்சுக்கிறதுனால என்ன தவறுன்னு எனக்குள்ளேயே ஒரு கேள்வி வரும்போது அது சரி அப்படிங்கிற ஆன்சரும் எனக்கு கிடைச்சிருச்சு. அவ்வளவுதான். இந்த மாதிரி மக்கள் இருக்காங்க. இதுவும் மிகப்பெரிய சாதனை. அவர் மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அவரை வந்து ஒரு நம்பிக்கையான தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க. அந்த மாதிரி அவங்க ஒரு அபரிம தமிழ்நாட்டில் எப்பவுமே என்னன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. மற்ற மாநிலங்களை விட இங்க கொஞ்சம் உணர்ச்சிகள் அதிகமாக. ஏன்னா நம்ம வந்து இந்த சினிமாவில் இருக்கிற உணர்ச்சிகளை பார்த்து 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 மழுங்கடிக்கப்பட்டவர். அமைதியா இருந்து உணர்ச்சி வசப்படாம உண்மை எதுன்னு தெரிஞ்சுக்கிற பொறுமை நம்ம கிட்ட இல்லாம ஆக்கிடுச்சு சினிமா என்னை பொறுத்த வரைக்கும். அதை விட இன்னும் மோசமா போயிட்டு இருக்கு. இப்ப என்னன்னா பொறுமை மட்டும் இல்லை, காழ்ப்புணர்ச்சியும் அதிகமாகிக்கிட்டு வருது டிவி சீரியல்கள். அப்ப எதையோ முக்கியமான ஒரு இதை இழந்துட்டோம். நம்மகிட்ட இருந்த சனாதன தர்மப்படி கோயில்களுக்கு போறதோ இல்ல பண்டிகைகள் கொண்டாடுறதோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்க போய் ஒரு அமைதியான மனநிலைமையை உருவாக்குறதுக்காக போ ஏற்படுத்தப்பட்டது. இப்ப அதை எல்லாமே ஒழிச்சிட்டோம், நம்ம தொலைச்சிட்டோம். எதுக்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படுறது, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறது. அண்ணாமலை சார் எங்கேயாவது கோவப்பட்டு பார்த்துருக்கீங்களா நீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் நான் கவனிச்சதுல அவர் யாரையுமே ரொம்ப மரியாதையா கூப்பிடுற ஆள். பத்திரிகையாளரே இருக்குன்னு வச்சுங்களேன், எல்லாம் வாங்கண்ணா போங்கண்ணா அப்படிதான் சொல்லுவாரு. எனக்கு மடக்கா கேள்வி கேட்கறவங்கள கூட ஒரு மரியாதையா கூப்பிட்டு நீங்க வந்து இந்த கோபாலபுரம் பத்திரிகையாளர் தானே அப்படின்னு தான் கேட்பாரு. அப்படிதாங்க நீங்க கேள்வி கேட்பீங்க. உங்களை சொல்லி குத்தம் இல்லைங்க, நீங்க வெறும் அம்பு தாங்க, எய்தவர் கோபாலபுரத்துல இருக்காருங்க, நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன், அவங்க கிட்ட போய் சொல்லுங்க நான் இப்படி சொன்னேன்னு சொல்றாரு.
அந்த மாதிரிலாம் இருக்கும். முதலமைச்சரையோ துணை முதலமைச்சரையோ மற்ற அமைச்சர்களையோ யாரையுமே அவமரியாதையா பேசி நான் பார்த்ததே இல்லை. அவர் இவர் என்று மரியாதையோட தான். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, மனுஷனுக்கு மனுஷன் முதல்ல மரியாதை, அடுத்ததா என்ன முக்கியமா கருதுறாருன்னா பதவிக்கு மரியாதை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர், அதுக்கு நல்லவங்க கெட்டவங்க அது அடுத்த பிரச்சனை. அந்த பதவிக்கு மரியாதை கொடுக்கும். இதெல்லாம் அவர் ரத்தத்துல ஊறி போனது. அவருடைய பதவியிலிருந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசர்னா அதற்கான மிடுக்கு இருக்கும், அதற்கான மரியாதை இருக்கும். அதை வந்து அவர் தன்னுடைய சபார்டினேட் கிட்ட இருந்து வாங்கியிருப்பாரு. அதை மாதிரி அவர் தன்னுடைய மேலதிகாரிகளுக்கு அந்த மரியாதையை கொடுத்திருப்பாரு. அது அப்படியே தொடர்ந்து வருகிறது. அதெல்லாம் பிளட்ல அப்படியே ஊறி போனது. என்னையே நீங்க கேட்கல, ஏன் சார் அவன் அவன் இவன் சொல்லாம அவர் இவர்னு சொல்றீங்கன்னு, அது மாதிரிதான் இதுவும். இதையெல்லாம் நீங்க பார்க்கும்போது மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஆதரவு அவருக்கு வந்திருக்கு. அது இனிமே அசைக்க முடியாதது. ரொம்ப கஷ்டம் அதை இது பண்றது. ஆனா அதை உடைக்கிறதுக்கு பலவிதமான நயவஞ்சகத்தனமும் சூழ்ச்சிகளையும் குயுக்திகளையும் முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அவர் சார்ந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே செய்யறாங்க, அவருடைய நண்பர்கள்னு சொல்லக்கூடியவங்களே பல பேர் செய்யறாங்க, அவருடைய வளர்ச்சியை பிடிக்காதவங்க செய்யறாங்க, மீடியா செய்யுது, எதிர்கட்சிகள் செய்யுது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி பார்க்கலாம். இப்ப மற்றொரு அணுகுமுறை பொதுமக்கள் கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எத்தனையோ தலைவர்கள்லாம் பார்த்துருக்கோம். ஒரு பிரஸ் மீட் நடந்தா என்ன பண்றாருன்னா, சில தலைவர்கள்லாம் கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க. கேள்வி கேட்டீங்கன்னா பதில் சொன்னா கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க. இவர் அப்படி கிடையாது. நான் சொன்ன மாதிரி பொறுமையா பதில் சொல்றாரு. அந்த அணுகுமுறையே வேற. அதுதான் ஒரு முதிர்ச்சியான அறிவுசார் அணுகுமுறை அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. அது ஒண்ணு. பப்ளிக் யார் வந்தாலும் எவ்வளவு பிஸி, எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் அடிச்சு தள்ளுறது கிடையாது. பவுன்சரை வச்சு தூக்கி போட்டு கை காலை உடைக்கிறது கிடையாது. கூட்ட நெரிசல்ல மக்கள் இறந்து போவது கிடையாது. ஏன்னா எல்லா மக்களுமே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயா இவர் வந்து டிசிப்ளின்ட் ஆளு, நம்மளும் டிசிப்ளினா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் முக்கியம். செல்ஃபி எடுக்கணுமா உடனே நிக்கிறாரு. வேகமா நடந்து போகக்கூடியவரை பல இடத்துல பார்த்திருக்கேன், டக்குன்னு நிக்கிறாரு. ஸ்ரீரங்கம் கோவில்ல அவர் போன போது எத்தனையோ அர்ச்சகர்களும் இவர்களும் போட்டோ எடுத்து தள்ளி இருக்காங்க, செல்ஃபி செல்ஃபி செல்ஃபின்னு. சில பேருக்கு வந்து அவங்க கேமரா ஆங்கிள் சரியா வைக்கல, தானே அந்த கேமரா வாங்கி செல்ஃபி எடுத்து கொடுக்குறாரு. இதுதான் மக்களினுடைய ஆசைகளையும் உணர்வுகளையும் மதிக்கக்கூடிய தலைவர்கள். இதெல்லாம் பை நேச்சர் வரும். அதனாலதான் நான் திருப்பி திருப்பி சொன்னேன், is a natural leader, is a pan India leader, is a transformational leader. என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் இயற்கையாகவே அமைந்து விட்டது. அதை வந்து இன்னும் நல்லா பாலிஷ் பண்றதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மத்திய அரசு அவரை பாலிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது மத்தியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மோடி, ஷா எல்லாம் அவரை தேர்ந்தெடுத்து, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அந்த ஃபர்ஸ்ட் வீடியோல சொன்னேன் நான். சாதாரணமா ஒரு வைரம் இருந்ததுன்னா அது முதல்ல எடுத்து அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி பாலிஷ் பண்ணினா தான் ஜொலிக்கும்னு. அண்ணாமலை ஏற்கனவே ஜொலிக்கிறவர், அவருக்கு நேச்சுரலாவே அமைஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட ஒரு பாலிஷ் டைமண்டை இன்னும் மேற்கொண்டு பாலிஷ் பண்றதுக்காக தமிழக மக்கள்கிட்ட கொடுத்தா முட்டாத்தனமா அவரை தோற்கடிச்சிட்டு உட்காந்துருக்கும். அப்ப டெல்லியில இருக்க தலைவர்கள் என்ன நினைப்பாங்க இந்த தமிழ் மக்களை பத்தி? சினிமா மோகம், கவர்ச்சி, அதுக்கப்புறம் போதை, குப்பை அரசியல், ஆரோக்கியமான அரசியலே கிடையாது. அப்படி நினைக்க மாட்டாங்க. நமக்கு அது ஒரு அவமானம் கிடையாது அந்த மாதிரி. ஸோ நான் இப்ப மக்கள் கூட அவர் எந்த மாதிரி இணைஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்ப அவர் தோக்கடிக்கிறத பத்தி தோ கோயம்புத்தூர்ல பாராளுமன்ற எல தேர்தலில் அவர் தோத்து போனதை பத்தி நான் சொன்னேன் இல்லைங்களா? இப்ப மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா தங்களுக்குள்ளே வருத்தப்படுறாங்க. ஒரு கில்ட்டி ஃபீலிங்னுவாங்களே, அது இருக்கு மக்கள்கிட்ட. அனாவசியமா ஒரு நல்ல மனுஷனை தோக்கடிச்சிட்டோமே அப்படின்னு. அதனால இன்னைக்கு தேதிக்கு அவர் தேர்தலில் நின்னாருன்னா அமோகமா வெற்றி பெறுவார். எதனால அப்படின்னா கில்ட் ஓட்டு விழும். அந்த கில்ட்டி ஃபீலிங் இருக்கு இல்லையா, அது மக்களை கொண்டு போய் சேர்க்கும் அவர்கிட்ட. இவரையா தோக்கடிச்சிட்டான் இவரை. இது வந்து காமராஜருக்கு கூட கிடைச்சது கிடையாது. அவர் தோற்கடிக்கப்பட்டார். ஊர் பேர் தெரியாத ஒரு சீனிவாசன் ஒருத்தரால தோக்கப்பட்டிருக்கும். ஆனால் டிஎம்கே எப்படியெல்லாம் சூழ்ச்சி செஞ்சதுன்னா பல தேர்தலையும் அவரை தோக்கடிச்சாங்க. ஒரு தேர்தலில் எப்படி பரப்புரை செஞ்சாங்கன்னு நீங்க ஆச்சரியப்படுவீங்க. நீங்கெல்லாம் திரு கருணாநிதி அவர்கள் எந்த மாதிரி தேர்தல் விமர்சனம் வச்சாரு அப்படின்னா, உங்கள் ஓட்டு மேரியின் மகனுக்கா சிவகாமியின் மகனுக்கான்னு கீழ்த்தரமா நடந்துகிட்டாரு. நல்ல வேளை இங்க அந்த மாதிரி கிடையாது. ஏன் அப்படின்னா மக்கள் அதெல்லாம் கடந்து வந்து இந்த டிஎம்கே போன்ற போலி அரசியல்வாதிகளுடைய உண்மையான குணத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் தான் சொன்னேன்ல, அவருக்கு ஒரு தனி ஒரு ஆதரவு மக்கள்கிட்ட பெருகி வந்திருக்கு. அதுக்கு கட்சி பாகுபாடு இல்லாம அந்த ஆதரவு இருக்குங்கிறது உண்மை. இன்னைக்கு தேதிக்கு அவர் ஸ்டார் பர்ஃபார்மருங்க, திருப்பி வந்துட்டாருங்க. முன்னை விட இன்னும் திறமையாகவும் இன்னும் உறுதியாகவும் வேகமாகவும் வந்திருக்காரு அவர். இப்ப அவர் சமீபத்துல அது எந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா இந்த திருப்பரங்குன்றம் முருகன் மாநாடுலேருந்து அவர் பழையபடி இறங்கிட்டார். அமோக ஆதரவு வருகிறது.
கந்தர்மலை என்கின்ற பெயரை மாற்றி இது இன்னொரு பேரை வைக்கும் போது அறநிலைத்துறைக்காரன் போகல, தீபத்தை ஏற்று என்று சொல்லும் பொழுது அறநிலைத்துறைக்காரன் போறாங்கன்னா, தமிழகத்தில் தொடர்ச்சியாக நாம் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், ஆர் எஸ் எஸ் பேரியக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது, ஹிந்து அறநிலைத்துறையை கலைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கலைச்சதுல வீட்டுக்கு போங்கய்யா. நீங்க யாருடைய சொத்தை யாருடைய உரிமையை பாதுகாக்க வேண்டியவர்கள், நீங்க என்ன வேலை செய்றீங்க?
ஆக மொத்தம் இப்ப அவர் தேர்தலில் வந்தாருன்னா என்ன சூழ்ச்சி செஞ்சாலும், உட்கட்சியிலே சூழ்ச்சி இருந்தாலும், கூட்டணி கட்சிகள்ல இருக்கிற தலைவர்கள், குறிப்பா ஒருத்தர் இருக்காரு ரொம்ப எதிர்த்து நிக்கிறாரு, அந்த மாதிரி சூழ்ச்சிகள்லாம் கூட முறியடிக்கப்படும் இன்னைக்கு தேதியில அப்படிங்கிறது. ஏன்னா அவர் மக்கள் அவரை அந்த மாதிரி பார்க்குறாங்க, மக்களோட அவர் ஒன்றிருக்காரு. இது என்னுடைய பார்வை. ஸோ ஒரு பிராயச்சித்தம் மாதிரி மக்கள் செஞ்சிடுவாங்க அப்படிங்கிறது எனது உறுதியான நம்பிக்கை. அது ஒண்ணு. எப்பவுமே ஒரு மனுஷன் எப்ப நேர்மையா இருப்பான் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன அளவுகோல் என்ன அப்படின்னா, நான் என்னுடைய மாணவர்கள்ட்ட சொன்னது அது அப்படியே அண்ணாமலை அவர்களுக்கும் நான் அதே உதாரணத்தை எடுத்துக்கிறேன். நான் என்னுடைய மாணவர்களுக்கு டெஸ்ட் வைப்பேன். நான் என்ன பண்ணுவேன், புஸ்தகத்தெல்லாம் இங்கே கொண்டு போய் ஓரமாக வை, எல்லாரும் தள்ளி உட்காரு, பார்க்கக்கூடாது, அதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். கொஸ்டின் பேப்பரை கொடுப்பேன், ஆன்சர் எழுதுங்கப்பா, இதான் டெஸ்ட்டு அப்படின்னு. என்ன சார் காப்பி அடிக்க முடியும்? அது உன் இஷ்டம், காப்பி அடிச்சேன்னா அது உனக்கு தான் பாதிப்பு. அப்போ நான் என் மாணவர்கள்ட்ட என்ன சொல்லுவேன்னா, நேர்மை என்பது என்ன என்றால், யாருமே பார்க்காத போது நீ நேர்மையா இருக்க பாரு, அதுதான் உண்மையான நேர்மை. யாரோ உன்னை வந்து சூப்பர்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அப்போ நான் நேர்மையா இருப்பேன், யாரும் பார்க்கலன்னா நான் திருடுவேன், தகுடுதத்தம் பண்ணுவேன்னா அது நேர்மை கிடையாது. என்னுடைய பார்வையில் அண்ணாமலைக்கு யாராவது அவரை கவனித்தாலும் சரி கவனிக்காவிட்டாலும் சரி அவர் நேர்மையாளர்ங்கிறத நான் உணர்ந்திருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.